Indraya Vasanam தியானத்தின் தலைப்பு: கர்த்தர் வீட்டை கட்டுகிறவர், கர்த்தர் நகரத்தை காக்கிறவர். சங்கீதம் 127:1-2. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. கர்த்தரே வீட்டை கட்டுகிறவர், கர்த்தரே நகரத்தை காக்கிறவர். நம்மை நாமே காக்க முடியாது. நம்மை காக்கிற ஆண்டவரே நம்மோடு கூட இருக்கும் போது நமக்கு பாதுகாப்பு உண்டு. நாம் கர்த்தரோடு நல்ல ஐக்கியப்பட்டு இருக்கும் போது நம் வீடும் கர்த்தரால் கட்டப்படும், நம் நகரமும் கர்த்தரால் காக்கப்படும். யுனைடெட் கிங்டமில் ஸ்காட்லாண்டில் உள்ள எடின்பரோ சிட்டியின் motto without the Lord everything is vain என்பதாகும். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்ற வசனங்களை வைத்து ஆண்டவர் இல்லாவிட்டால் எல்லாம் விருதா என்று அந்த மோட்டோவில் குறிப்பிட்டுள்ளார்கள். அழிந்து போகிற எரிமலையின் மேல் கட்டப்பட்ட கோட்டையுள்ள நகரம்தான் எடின்பரோ. இங்குதான் பொக்கிஷங்கள், தேசத்தின் முக்கியமான டாக்குமெண்ட்ஸை வைத்திருப்பார்கள். உலகத்திலே முதன் முதலில் தீயணைப்பு நிலைய சேவையை இங்குதான் தொடங்கினார்கள். 1768இல் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா இங்குதான் முதன் முதலில் உண்டானது. மிக அழகான கட்டடங்கள், அதிகமான மரங்கள் உள்ள செழிப்பான நகரம். காக்கிற ஆண்டவர் நம் கூட இருப்பதும் நாம் ஆண்டவரோடு கூட இணைந்து இருப்பதும் இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆசிர்வாதம். இந்த சங்கீதத்தை எழுதினது சாலமோன் ராஜா. மிகவும் ஞானமுள்ள ராஜா. தன்னுடைய அரண்மனையை கட்டி முடிக்க 13 வருடங்கள் ஆனது என்று 1 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய ஆலயத்தை 7 ஆண்டுகளில் எருசலேமில் கட்டின சாலமோன் 13 வருடங்களாக தன் சொந்த வீட்டை கட்டினார். மிகவும் விலையுயர்ந்த பொருட்களை வைத்து கவனமாக தன் வீட்டை கட்டின சாலமோன் ராஜாதான் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு தன் சொந்த அனுபவத்திலிருந்து இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். மனிதன் வீட்டை கட்ட பிரயாசப்பட்டாலும் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறது வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் மட்டுமே. காவலாளர் தூங்காமல் விழித்திருந்து இரவு முழுவதும் நகரத்தை பாதுகாக்கலாம். அது மனிதனுடைய முயற்சி. நம் முயற்சிகளை ஆசீர்வதிப்பதும் ஆண்டவர்தான். அந்த நகரத்தை இயற்கை சீற்றங்களுக்கு, நோய்களுக்கு விலக்கி காக்க ஆண்டவரால் மட்டுமே முடியும். நாம் நடந்த எல்லா வழியிலும், நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே என்று இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின யோசுவா கூறினார். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம் வீட்டை கட்டுகிற, நம் நகரத்தை காக்கிற ஆண்டவருடைய கைகளிலே நம்மை அர்ப்பணிப்போம்.
ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, எங்களை காக்கும்படி நீங்கள் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய வீட்டையும் எங்களுடைய வீட்டின் எல்லைகளை எங்களுக்குரிய உடைமைகள் எல்லாவற்றையும் உங்கள் பாதுகாப்பின் கரம் கூட இருந்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் நகரத்தையும் கூட நீங்கள் பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.